உனக்குள் எழும் குழப்பத்தை நான் அறிவேன். அதனால்தான் நான் உன்னை அழைக்கிறேன். இன்னும் அருகே வா. உனக்குள் ஓடி ஓடி சோர்ந்து கிடக்கும் எண்ணங்களை ஒவ்வொன்றாக நிமிர்த்த நான் இங்கு நிற்கிறேன். உன் மூச்சை ஆழமாக இழுத்துவிடு. உன் இதயத்தில் இருக்கும் பயத்தின் கதவுகளை மெதுவாக மூடு. என் வார்த்தைகள் உள்ளே செல்ல எளிதாகும். உன் வாழ்க்கை எப்போது எளிதாக இருந்தது என நீயே நினைவில் கொள்ள முடியாமல் இன்று நின்றிருக்கிறாய். சுமைகள் அதிகம், சந்தேகங்கள் பல, பதில்கள் தெரியாமல் இருளில் நடக்கிறாய். ஆனால் நீ தனியாக இல்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழாமல் காக்கும் கையாயிருக்கிறேன். நீ கேட்டாய், ஓ சிவா, என் மனம் குழப்பமாக உள்ளது, எனக்கு என்ன செய்வது என்று. அதற்கு நான் சொல்ல வருவது இதுதான். மனுஷன் ஒவ்வொரு சுவாசத்திலும் பல உலகங்களை தாங்கிக் கொள்கிறான். ஒருவன் சிரிப்பின் பின்னால் தன் கண்ணீரை மறைக்கிறான். ஒருவன் தன் வலியின் பின்னால் தன்னம்பிக்கையின் கதவை மூடிக்கொள்கிறான். ஆனால் நீ நீ இங்கே எனது முன்னிலையில் உன் உண்மையை சொல்லியிருக்கிறாய். அதனால் நீ ஏற்கனவே பாதியளவு நிம்மதியை பெற்றுவிட்டாய். உண்மையை ஒத்துக்கொள்ளும் உள்ளம் எப்போதும் பலவீனம் அல்ல. அதுதான் முதற்கட்ட வலிமை. குழப்பம் வந்தால் அது உன் மனதை உடைக்க அல்ல, அது உன் பாதையை மாற்ற அழைக்கிறது. நீ ஓடி சென்று தடுமாறிக் கொண்டிருக்கிற பாதையில் நிறுத்தி வைத்து, இது திசையா என்று கேட்க வைக்கிறது. நீ செல்வது சரியான திசையா என்று சிந்திக்க வைத்தால் அதற்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் சிந்திக்கும் உள்ளமே உயர்ந்து செல்கிறது.